எங்கட மூன்று தனி தமிழ் ராஜ்யம் தமிழ் ராஜ்யமா இருந்த யாழ்ப்பாண அரசை உண்டாக்கி சிங்கள வந்து கையில கொடுத்துட்டு போன பிரிட்டிஷ் அதை உண உணர இடத்துல அல்லது யாழ்ப்பாணத்துல மற்ற இடங்கள்ல மேற்கொண்ட படுகொலைக்கு எதிராக உண்மை இந்திய மக்கள் குரல் கொடுக்க தொப்புள் கொடி உறவுன்னு சொல்ற இந்த இந்திய மக்கள் இது பெரிய அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்திருக்க ஆயிரக்கணக்கான படைகள் வந்து மூன்று நாட்களும் செய்த அந்த இந்த அனர்த்தங்கள் உலகத்துல நான் நினைக்கிறேன் வேறு எந்த ஒரு கருப்பு மக்களுக்கு எதிராக நடந்திருக்காது.
அவர்கள்
இந்தியா சொல்றதை கேட்டு நடக்கிற நாடுகள். ஏன்னா அமெரிக்கா கூட அந்த எங்களுக்கு சார்பாக கதைக்கிற மாதிரி இருந்தாலும் கூட எங்களை அழிக்கணுமென்றதுல அமெரிக்கா முன்னுக்கு கடைசி வரை இந்தியா இதுக்காக மன்னிப்பு கேட்கும் வரைக்கும், அல்ல இந்தியா இதுக்கான நஷ்டஈடு தரும் வரைக்கும் அந்த எங்களோட தமிழ் இளைஞர்கள் இதுக்காக போர்க்கொடி எழுப்ப வேண்டும். நீங்க இவ்வளத்தையும் கொண்டு நாங்கள் நாளைக்கு சார் நாங்கள் கடலூருக்கு போக போறோம் போவோம். ஏனென்றால் கடலூர்ல ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் வந்து தங்கி நின்றவர். ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் என்றது
அப்பொழுது இந்திய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த
பிறகு இந்திய பாதுகாப்பு அமைச்சர் தான், முதல்ல சமதா கட்சி தலைவராக இருந்தார். பிறகுதான் இந்திய பாதுகாப்பு அமைச்சர். அப்ப நாங்கள் போய் சந்திச்சு அவர் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸு கிட்ட, டூ டு த்ரீ ஹவர்ஸு கிட்ட அவர் என்னோட இருந்து நான் எல்லா படங்களையும் காட்டி காட்டி அஃபிடவிட்ஸ் எல்லாம் காட்டி சம்பவத்தை முழுக்க விளங்கப்படுது. அவர் கொஞ்சம் விரைச்சு போயிருந்தார் என்று அவர் எதிர்பார்க்கல. தங்கட இந்தியன் ஜவான்ஸ் இப்படியான மோசமான வேலையை அங்க செய்தவங்க உண்டு. ரேப்பிங் சம்பந்தமான அஃபிடவிட்ஸை நான் கொடுத்துறாங்க காட்டினார். அதையும் பார்த்து போட்டு புத்தகத்தையும் பார்த்தார். இந்த புத்தகத்தை நானே முன்னுரைதாரன், சாரி அணிந்துரைதாரன். ஒரு ஒரு அடுத்த நாள் எங்களுக்கு அணிந்துரை தந்துட்டார். இந்த புக்கில் முதலாவது அணிந்துரை அவற்றான் அருமையான அணிந்துரை ஒன்று தான் வெட்கப்படுற மாதிரி இந்திய இராணுவத்தை. ஆனால் அதாவது நாங்கள் நானும் அதில் சொன்னேன்டா, இந்திய இந்திய வல்வெட்டித்துறை படுகொலையை இந்த வியட்நாமில் அமெரிக்கா செய்த படுகொலை மயிலாய் படுகொலை என்று அறிஞ்சிருப்பீங்க.
மயிலை. ஆமாம், மயிலை
my மயிலாய் படுகொலை அதுல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான என்ன சொல்ற இருநூத்தி எண்பத்தி ஆறு பேர் சுற்றி வளைச்சு சுட்டுக் கொல்லப்பட்ட அமெரிக்க இராணுவத்தால். அப்போ அமெரிக்கா மக்கள் இதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள், அமெரிக்க அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள். அப்ப அந்த நேரம் தான் அமெரிக்க இராணுவத்தை வியட்நாம் இருந்து வெளியேற்றினீர்கள். அதே போல ஜாலியன் வாலா பாக்,
ஜூலியன் வாலா படுகொலைகள். ஆமாம்.
ஜாலியன் வாலா பாக் அதுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சீக்ஸ் இந்திய மக்களை பிரிட்டிஷ் ராணுவம் சுத்தி வளைச்சு கொலை செய்தவர்கள்.
ம்.
ஒரு பயங்கரமா, அதாவது இந்த பிரிட்டிஷ் அரசு அந்நேரம் இருநூற்றி எண்பது என்று அறிவிச்சது. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு சுட்டுக் கொல்லப்பட்டது. அதுக்கு சமமானதுதான்
அதுக்கு பிரித்தானிய அரசாங்கம் அ, த- ஒரு மன்னிப்பு கோரி இருந்தது. அந்த
நூறு நூறு வருஷத்துக்கு பிறகு நூறாவது ஆண்டுன்றவில அவர் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் நினைக்கிறேன் என்ன Thuraisamy Thuraisamy thanks Thuraisamy Thuraisamy அவ பகிரங்கமா பார்லிமெண்ட்ல மன்னிப்பு கோரியிருந்தார்.
த்ரேசா மே.
உண்மை அதுக்கான அப்ரிசியேட் பண்றாரு. உண்மை அந்த பிரிட்டிஷ்கிட்ட ஜனநாயகம் எப்படி இருக்கின்றது, அவியலும் எங்களுக்கு துரோகம் செய்தாக்கெல்லாம் எங்களை இந்த அழிவுக்கு கொண்டு வந்தாக்க பிரித்தானிய அரசாங்கம் காரணம் காரணமே அதுதான்.
இந்த நிலைக்கு காரணமே அவர்கள்
உங்களுக்கு தெரியும், எங்களோட மூன்று தனி தமிழ் ராஜ்யம் தமிழ் ராஜ்யமா இருந்த யாழ்ப்பாண அரசை உண்டாக்கி சிங்கள வந்து கையில கொடுத்துட்டு போன பிரிட்டிஷ் அதை உண உணர வேணும், தங்களெல்லாம் இந்த நிலை எங்களுக்கு வந்ததுன்றது.
அவர்கள் தான்.
இப்ப இது அந்த ஆனா இந்த நிலையில இந்திய படை வல்வெட்டித்துறையில அல்லது யாழ்ப்பாணத்துல மற்ற இடங்கள்ல மேற்கொண்ட படுகொலைகளை எதிராக உண்மை இந்திய மக்கள் குரல் கொடுக்க இல்லை, இந்திய பத்திரிகைகள் குரல் கொடுக்க இல்லை.
ம்.
ஆனா அமெரிக்க பத்திரிகைகள் காரசாரமா கண்டனம் தெரிவிச்சு எழுதினது போல இந்திய பத்திரிகைகள் எதுவுமே பெருசா சும்மா செய்தியா போட்டவையோடய அல்லாவிட்டால் இந்திய மக்கள் நான் சொல்ற தொப்புள் கொடி உறவுன்னு சொல்ற அந்த இந்திய மக்கள் இது பெரிய அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்திருக்கவன், பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கணும், ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கணும்.
ஆமாம்.
சும்மா அங்கே ஒன்று சும்மா பஸ்ஸை கொளுத்துறாங்க, ட்ரெயினை நிப்பாட்டுறோம், இல்லை எங்களை இந்த இதுக்காக சும்மா அறிக்கைகள் கண்டனங்களை செய்த ஒழிய வேறு எதுவும் செய்யலை. இன்றைக்கு நாங்கள் இந்த இந்த படுகொலைகளை பார்க்க போனா இந்த அறுபத்தி மூன்று பொதுமக்கள் இதுல வந்து சின்ன பிள்ளைகள், இந்த பதிமூன்று வயது பிள்ளையிலிருந்து எழுபது வயது ஆட்கள் வரைக்கும் ஆண் பெண் வேறுபாடு இல்லாமலே சுட்டுக் கொல்லப்படும்.
ம்.
அதுல அரசாங்க ஊழியர்கள், கணிதர் ஆசிரியர்கள், போஸ்ட் மாஸ்டர், என்ன தபால் அதிபர்கள், சேவை சூப்பரண்டன், இப்படி நிறைய படித்தாக்கள், மாணவர்கள். இது நான் சொன்ன மாதிரி நூற்றி எழுபத்தி மூன்று வீடுகள் தரமட்டமாக்கப்பட்டது, ஆயிரத்தி எழுநூறு வீடு கிட்ட சேதமாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஆஹ் நூற்றி எழுபத்தி இரு நூற்றி இருபத்தி மூன்று படகுகள் எரிக்கப்பட்டது, நாற்பத்தெட்டு வாகனங்கள் கொளுத்தப்பட்டது. இப்படி நிறைய கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் எரிக்கப்பட்டன. ஒரு இந்த அதாவது ஒரு அழிஞ்ச நகரம் எப்படி இருக்குமோ, அதாவது உங்களுக்கு தெரியும், எங்களோட வல்வெட்டித்துறை வந்து ஒரு சிறிய கிராமம், கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் நீளமும் ஒரு கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் அகலம் உள்ள ஒரு அரை வட்டத்துக்குள்ள எங்களை வல்வெட்டித்துறை கிராமமே இருக்கு.
ஆமாம்.
அந்த கிராமத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான படைகள் வந்து மூன்று நாட்களும் செய்த அந்த இந்த அனர்த்தங்கள் உலகத்துல நான் நினைக்கிறேன் வேறு எந்த ஒரு கருப்பு மக்களுக்கு எதிராக நடந்திருக்காது. அவ்வளவு மோசமான செயல். சில இடங்களில் உதிரிகளாக கணக்கு செய்திருக்கிறார்கள். ஒரே நாள் இல்லை, மூன்று நாட்களுக்குள்ள வீடு இதை பாதிக்கப்பட்ட வீடுன்ற எதுவுமே இல்லை அங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு தாக்குதலை மேற்கொண்டவை. இதுல உம் இந்த இந்த எல்லா நாடுகளின் பத்திரிகைகளும் இந்த காரசாரமாக எழுதியிருந்தவங்க கண்டிச்சு.
ம். ஆமாம்.
இப்ப நிறைய இந்த லண்டன்ல உள்ள எல்லா பத்திரிகைகளும் இந்த இந்திய ராணுவ இந்தியா இந்திய ஆர்மியின் மோசமான இந்தியை பற்றி படங்களோடு எல்லாம் அந்த உண்மையா நாங்கள் அந்த இடம் சொல்றது என்னென்னா, இந்த ஐபிகேஎஃப்க்கு ஒரு பேர் வச்சவில்லை எங்கட ஊர்ல ஆக்கள், எங்கட ஊர்ல யாழ்ப்பாணத்துக்குள்ள இந்தியன் இந்த peace killing force and
Killing force. ஆமாம் ஆமாம். Indian.
not I P K, Indian peace keeping force சமாதானத்தை கொல்றதுக்காக வந்த ஒரு படை.
Not keeping the force, not killing.
சங்க பிரசாத் சொன்னது மாதிரி சின்ன ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் தான் ஊரையை அழிப்பேன் என்றதுக்கும் உடனடியாக தன்னுடைய அனுமார் படையை கொண்டு அந்த ஊரை அழிச்சு முடிச்சவர். அந்த நிலையில தான் இதற்கு காலம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களை முடிஞ்சிருக்கு. இப்ப இன்னும் கொஞ்ச காலம்தான் நாங்கள் இதை சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் நான் நான் இந்த இதன் ஊடாக உங்களுடைய ஊடகத்தின் ஊடாக நாங்கள் இருக்கிற புதிய இளம் ஜெனரேஷன், இளம் சந்ததி இதை முன்னெடுக்க வேணும். இந்த கடைசி வரை இந்தியா இதுக்காக மன்னிப்பு கேட்கும் வரைக்கும், அல்ல இந்தியா இதுக்கான நஷ்டஈடு தரும் வரைக்கும் அந்த எங்களோட தமிழ் இளைஞர்கள் இதுக்காக போர்க்கொடி எழுப்ப வேண்டும். இன்றைக்கு தொடர்ந்து இப்ப முப்பத்தஞ்சு வருஷம் கடந்தும் கூட இந்த உலக நாடுகளெல்லாம் வெள்ள படுகொலை நினைவுகள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அண்மையில கூட பிரித்தானியாவில மிச்சம் கிரவுண்ட்ல இது பெரிய அளவில் அது அனுஷ்டிக்கப்பட்டது. அதுல நான் ஒரு உரையை மாற்றியிருந்தேன். நிறைய பெண்களும் ஆண்களும் வந்திருந்தவங்க. அந்த இளைஞர்களுக்கு தெரியாது இந்த சம்பவம் நடந்ததே.
ம்.
நாங்கள் இதை சொல்லும் பொழுதுதான் அவருடைய மனதிலே ஒரு ஆழமாக பதியும் என்னென்றால், இந்தியாவை நாங்கள் நட்பு நாடுன்னு ஒத்துக்கால நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
நிச்சயமா.
மற்ற என்ன நினைக்கிறோமோ தெரியாது. இதை விட சைனால பாகிஸ்தான் நட்பு நாடுன்னு நாங்கள் சில உள்ள அணுகல, அவைகளும் எங்களுக்கு எதிராக செயற்பட்டாக்களே ஒன்றுதான். ஆனால் இந்தியா நாங்கள் தொப்புள் கொடியுறவு, இந்தியா தாயகம் இல்லை, இந்தியா நாங்கள் ஒரு சமய சமய ரீதியாக கூட நாங்கள் உண்டா இருக்கிறோம். என்ன இந்து இந்து சமயம் தான் பெருமளவு அங்கேயும் இருக்கு, நாங்களும் இந்துக்களாக இருக்கிறோம், அது மாதிரி கிறிஸ்தவர்களும் அங்கே இருக்கிறோம், நாங்களும் இருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் செய்து கொண்டு கேட்க இந்தியா வழிபட்ட எங்களுக்கு, இந்தியா ஒரு தாயகமா நினைச்ச எங்களுக்கு செய்த கொடுமையை மறைக்கல. இந்த வல்வெட்டித்துறையில ஒரு நூலகம் வல்ல சனசமூக சேவா நிலையத்தை எரிக்கும் பொழுது அதுக்குள்ள நிறைய படங்கள் இருந்தது. மகாத்மா காந்தி, இந்திரா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், உயர்ந்த பட்டேல், இந்த படங்கள் எல்லாம் நிறைய இருந்தது. எல்லாம் அடிச்சு உடைச்சு உடைச்சு கீழே எல்லாம் போட்டு இந்த கண்ணாடி எல்லாம் உடைச்சு வெளியில் தீ, அவங்களுக்கு தெரியும் வெளில எங்க நாட்டு தலைவரை நாங்கள் எப்படி ஆஹ்
இதிலே அஹ் இதுல இப்ப இந்த வல்வை படுகொலை என்று சொல்லும் பொழுது ஒரு ஒரு கருத்தாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்திரா காந்தி நான் நினைக்கிறேன் பொற்கோவிலை அழிக்கும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களை அங்கே கொண்டு சென்று அவரை அழிக்கும் வேலைகளில் ஈடுபட்டார். அதற்காகவே பழி வாங்குவதற்காகவே சீக்கியர்கள் இங்கே இவ்வாறான வேலைகள். இது உண்மையா இல்லை இது தொடர்பா உங்களுக்கு?
ஆஹ் இல்ல இல்ல நீ சொல்ற சரி அஞ்சலி. என்றால் நான் என்னோட புக்கிலே குறிப்பிட்டிருக்கிறேன். நான் இந்த பொற்கோவில சீக்கியர்களை அழிக்கிறதுக்காக தமிழ்நாட்டு ரெஜிமெண்ட், மெட்ராஸ் ரெஜிமெண்ட்னு சொல்ற அவளை தான் பயன்படுத்தினவர். அவங்கெல்லாம் திடீரென தாக்குதலை மேற்கொண்டு அதுக்குள்ளே இருந்த அதுக்குள்ளே ஒளிச்சிருந்த அவ்வளவு சீக்கிய பயங்கர தீவிரவாதிகளை அழிச்சவங்க அந்த பொற்கோவிலை மீட்டது. அதுக்கப்புறம் அவருக்கு சீக்கிய இராணுவம் சீக்கிய சீக்கியன் ஒருவன் அவ மேடை பண்ணது. அதுக்கு பழி வாங்குற ஒரு நடவடிக்கையாகத்தான் என்ன சென்னையில போய் செய்ய இயலாது. நாங்களும் அவையில மாதிரி இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்டோடு சேர்ந்து நாங்கள் இருக்கிறபடியால் எங்களை மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படாது.
ம்.
அதுதான் அடிப்படை நோக்கம். இந்த சீக்கியர் கூட சம்பந்தப்பட்டதுக்கு அது ஒரு முக்கிய காரணம் கூட. எங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள்ல சென்னை மெட்ராஸ் ரெஜிமெண்டை சேர்ந்த சிப்பாய்கள் ஞாபகம் கணக்கு உதவி செய்திருக்கிறாங்க. இந்த இவங்களை காப்பாற்றி சில இடங்கள்ல அவங்க இருக்க இருந்திருக்கு.
தமிழிலே ஆமாம்.
கடைசி காலங்கள்ல சென்னை மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஆஹா.
குர்காவும் சீக்ஸும் தான் அங்கே கூடுதலாக இருந்தது.
உதவி செய்கிறார்கள் என்று அறிந்து கொண்டு அதை மீள பெற்று
அவங்களுக்கு அங்கே இடம் இல்லை. உதவி செய்த மற்ற இந்த ஒரே இனம் என்ற வகையில அழிஞ்சு கொண்டு இந்த உதவி செய்த கொண்டதை மறக்க ஏற்க முடியாமல் செய்தது.
ஆமாம்.
இப்ப இதுல இந்த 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 ஜோர்ஜ் பெர்னாண்டஸை நாங்கள் சந்திச்ச விஷயம் ஒன்று மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம்.
இந்த அவருக்கு அது வரைக்கும் இங்க நடக்கிற விஷயங்கள் பெரிய அளவுல தெரியாது. இந்திய இராணுவத்தை தங்களை ஜவான்கள் இதை காப்பாற்ற போகின்ற வகையில இருந்தவையோடைய இவ்வளவு மோசமான ஒரு வேலையை செய்தது என்றதை அவரே உணரையில்லை. எங்கள் இந்த சம்பவங்களை அஃபிடேவிட்ஸ் எல்லாம் பார்த்த பிறகுதான், அதுக்கு பிறகு அவர் நீண்ட காலமாக தமிழர்களுக்கு சார்பாக நிறைய குரல் கொடுத்தவர். இப்ப வி பி சிங் அமைச்சரவையில இவர் பாதுகாப்பு அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட பொழுதும் கூட இந்திய இராணுவத்தை வெளியேற்றதுக்கு அவரும் ஒரு முயற்சி எடுத்தவர். இந்திய இராணுவம் வெளியேற்றதுக்கு பல சம்பவங்கள் இருந்தாலும் கூட எங்களோட வல்வை படுகொலை, உண்மையா வைத்தியசாலை படுகொலை, இதை மாதிரி அது ஒரே நாள்ல நடந்த படுகொலைகள், இது மூன்று நாள் நடந்த படுகொலை. அப்ப இதுல அது பெரிய அளவில் கொண்டு வரப்பட இல்லை. ஆனா வெள்ள படுகொலை நாங்கள் பெரிய அளவில் இதை இஷ்யூ ஆக்குனாங்க. புத்தகங்கள் எழுதி வீடியோ, நாங்கள் வீடியோ காட்சி
ஆமா. இப்ப ஐயா, நீங்க ஏற்கனவே படுகொலை நடந்து நாலு நாட்களிலே இந்த ஆவணங்களை தயார் செய்து முக்கியமான அமைப்புகளுக்கு அனுப்பி இருக்கிறீர்கள். இன்று முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இன்னுமே அதற்கான ஒரு நீதியை அவர்கள் பெற்றுத்தரவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஏனென்றால் அத்தனை இனப்படுகொலை நடந்ததுக்கான அத்தனை ஆதாரங்களையும் நீங்கள் சமர்ப்பித்திருக்கிறீர்கள். நீங்கள் அத உண்மையான ஆவணங்களை கூட கையிலே கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் இன்னும் அதற்கான நீதி அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை. ஏன் அது?
என்னென்னா அந்த இந்த இந்தியா சார்ந்த நாடுகள் அதிக அளவில் ஜெனீவாவில் இருக்கிறது. இந்தியா சொல்றதை கேட்டு நடக்கிற நாடுகள். என்ன அமெரிக்கா கூட அந்த எங்களுக்கு சார்பாக கதைக்கிற மாதிரி இருந்தாலும் கூட எங்களை அழிக்கணுமென்றதில் அமெரிக்கா முன்னுக்கு நின்றது.
ம்.
பிரித்தானியா கூட எங்களை சார்பாக இயக்கல. உண்மை சார்பாக இயங்குறதாண்டா தமிழ் மக்களுக்கு சார்பாக போராடிய விடுதலை இயக்கத்தை ஒவ்வொரு நாடுகளும் எங்களுக்கு எதிராக இருந்தது. அப்ப ஜெனீவாவில இந்தியாவை போர்க்குற்றவாளியாக மாத்துறதுக்கு முதல் ஸ்ரீலங்காவை நாங்க போர்க்குற்றவாளி ஆக்குறதுக்காக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை அமைப்புகள் கொண்டு போன பொழுது இந்தியாவுக்கு எதிராக இருந்தது.
ஆ.
ம்.
ஸ்ரீலங்காவை போர்க்குற்ற நாடாக அறிவிக்க கூடாது. ஏன்னா காரணம் என்னென்றா, இலங்கை ஸ்ரீலங்கா போர்க்குற்றவாளியாக மாற்றப்படுமா இருந்தால் அடுத்த நிலை இந்தியாவுக்கு தான் அது கிடைக்கும்.
ஆம்.
இந்தியாவை போர்க்கு போர்க்குற்றவாளியாக சர்வதேச நாடுகளை அங்கீகரிச்சிருக்கும். அதால இந்தியாவுக்கு சார்பான எந்த ஒரு நாடும் இதை ஊக்குவிக்க இல்லை. ஆனா நான் நினைக்கிறேன் காலப்போக்கில கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியா வளர்ச்சி பெற்று இந்த இந்த ஓ கிரைம் என்று இல்ல குற்றவாளிகள் இன்றைக்கு சில நாடுகள் இன்றைக்கு இந்த குற்றவாளிகளுக்கு அனுமதி கொடுக்க இல்லை, சா கொடுக்க இல்லை.
ஆம்.
ஆனா இலங்கையை பொறுத்தவரையில யார் யார் போர்க்குற்றவாளிகளாக இருந்தார்களோ அவர்களால் பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சர்களாக, வெளிநாட்டு தூதுவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், இராணுவ தளபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
வெளிநாட்டு எம்பசி, ஆமாம்.
இதுதான் இந்த இலங்கை அரசாங்கத்தின் ஒரு இந்த ஒரு மோசமான ராஜேந்திர மோசமான கொள்கை உண்டு.
ராஜதந்திரம்.
அதே இதைத்தான் இந்தியாவும் செய்து என்னென்றா, உங்களுக்கு தெரியும், நான் சொன்ன இந்த உடுப்பிட்டி பொலிகண்டி இராணுவ முகாமில் பொறுப்பாக இருந்த கோபாலகிருஷ்ண மேனன், அவர் மலையாளம் தான். அவர் இன்றைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு டிஃபென்ஸ் செக்ரட்டரியா இருக்கிறார். இவ்வளவு படுகொலைகளை செய்து இவ்வளவு மோசமாக நடந்தவர் இன்றைக்கு எனக்கு கனகாலத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த அவருடைய அவருடைய படம் எனக்கு கிடைச்சது. ஆரம்பத்தில் இளைஞனா இருந்தார், இன்றைக்கு அவருடைய படத்தை பார்க்க முடியும் எனக்கு ஞாபகம் வருது. அப்படிப்பட்ட ஆட்களை தான் நாங்கள் இந்தியா இந்தியா இலங்கை ரெண்டுமே இராணுவ ரீதியாக மிக மோசமான மனித உரிமைகளை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிற நாடுகள். அதே இன்றைக்கு எங்களை சார்பாக சில விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிற அமெரிக்கா, கனடா, லண்டன், பிரித்தானியா, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எங்களை சார்பாக தங்களுடைய கவனத்தை திருப்ப வேணும். நாங்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் ஆளப்பட்ட இனம் இல்லை, ஆண்ட இனம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு யாழ்ப்பாண அரசுன்றதை சிறப்பாக நிர்வகிச்சு சிறப்பாக நிர்வகிச்சு ஒரு முன்மாதிரியான நாடாக திகழ்ந்த ஒரு சமூகம் நாங்கள்.
தனியார் ராஜ்யம்.
ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒரு அடிமையாக இன்னொரு நாட்டுக்கு இல்லை இன்னொரு எங்கட ஸ்ரீலங்கா தேசத்தினுடைய சிங்கள சமூகத்துக்கு அடிமைப்பட்ட ஒரு இடமாக நாங்கள் வாழ்றது இல்லை. இதை பார்க்கும் பொழுதுதான் பிரித்தானியாவில தான் நாங்கள் கேள்வி கேட்கணும் என்னென்றா, இந்த இந்த நிகழ்வை கேட்கிற பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களோட பாராளுமன்றத்தில் எங்களுக்கு குரல் கொடுப்போம். நீங்க நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த மா எங்களோட நாட்டை விட்டு வெளியேறக்குள்ள நீங்க செய்த செய்திருக்க வேண்டிய வேலை அந்த ஏற்கனவே பிரிச்சு போட்டு போன இதை உண்டாக்காமல் எங்களை கூப்பிட்டு கேட்டிருக்கணும், எங்கள் தலைவர்களை கூப்பிட்டு கேட்டிருக்கணும்.
அ. ஆம்.
என்ன அந்த இந்தியாவில ஆஹ் இந்திய சுதந்திரம் அடைஞ்ச பொழுது பாகிஸ்தானும் இந்தியா ஒன்றா இருந்தது.
ஆம்.
அப்ப இந்தியாவை பாகிஸ்தானை பிரிக்க வேணும் என்று ஜின்னா கேட்க அப்ப மகாத்மா காந்தி சொன்னார், இந்த ஜின்னா நாங்கள் எங்களுக்குள்ள என்ன சண்டை பிடிக்க கூடாது, நாங்கள் ஒற்றுமையா இருக்க, எங்களை நாடு உண்டு, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா இருக்க வேணும், நீங்க எதை குழப்பாதீங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் சொன்னார், இல்ல காந்தி, இன்றைக்கு நானும் நீங்களும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், கதைக்கலாம், பேசலாம், ஆனா இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு நாங்கள் வேற இனம், நீங்கள் வேற இனம், வேற மதம், நீங்க வேற மதம், அது எங்களுக்கு ஒரு நாடு இருக்கணும்னா நாங்க பிரிஞ்சுதான் போகணும்.
நாளைக்கு.
அதுல ஒரு உறுதியா நின்றபடியா தான் பாகிஸ்தான் சிற்பி ஜின்னான்னு சொல்றோம் இன்றைக்கு.
ஆமா.
உறுதியாக நின்றபடியால் பாகிஸ்தான் தனி நாடாக வந்தது. அதுல மகாத்மா காந்தி என்ற அந்த சூழ்ச்சிக்குள்ள விளையில்லை. அதே போன்று பிரித்தானியா எங்களுடைய ஆக்களை கேட்டிருக்கணும், இங்க என்ன செய்யணும், எங்களுடைய ஆக்களை நேரம் சொல்லியிருக்கணும், இல்ல நாங்கள் தனிச்சுதான் வாழ போறோம்.
அல்ல, கேட்டது என்றுதானே ஐயா சொல்கிறார்கள். எங்களுடைய தலைவர்களை கேட்டதாகவும் நாங்கள் அவர்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் என்று.
இவே ஒற்றுமையா இருப்போம் நான் சொன்னேன்.
ஓ.
ஜின்னா சொன்னது மாதிரி சொல்லே இல்லையே, நாங்கள் உண்டா ஒரு ஒரே நாள் உண்டா இருப்போம் கேட்டு ஆரம்பத்தில் கேட்டதுதான் நாங்கள் உண்டா இருப்போம்னு சொன்னது.
ஆஹா. ஆ, ஒன்றா இருப்போம். ஆமா.
ஆனால் அந்த அந்த தீர்க்க தரிசனம் இல்லாத ஒரு தலைவர்களை பெற்ற நாடுதான் எங்களோட தமிழ் தலைவர்களை பெற்ற நாடுதான் இலங்கை.
தலைவர்கள் நிச்சயமா, நிச்சயமாக.
இன்றைக்கும் கூட அதான் நடக்கும். இன்றைக்கும் எத்தனையோ தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம். யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்காக உண்மையா குரல் கொடுத்து.
எதிர்கால.